மகன் தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. வாழ்வினில் வரும் துன்பச் சூழ்நிலை உன் வார்த்தை வழிகாட்ட வேண்டும். தாழ்வினில் நான் தவிக்கின்ற போது நிறைவாழ்வை நீ தேற்ற வேண்டும். உன் அருள் ஒன்றே நான் தேட வேண்டும், அது என் வாழ்வை வளமாக்க வேண்டும். பேசும் பேசும்
அடியவன் நான் கேட்கின்றேன்.
அடியவன் கேட்கின்றேன்.
நான் கேட்கின்றேன்.
நாளும் நடக்கின்ற செயல்களில் உன் கரம் ஒன்றே நான் பார்க்க வேண்டும். உன் இதயத்தில் நீ பேச வேண்டும், வார்த்தை வாழ்வாக்க வேண்டும்.
ஆண்டவரே பேசும், அடியவன் நான் கேட்கின்றேன்.
பேசும் அடியவன் நான் அடியவன் கேட்கின்றேன்.
நான்
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. Almighty and ever-living God, who govern all things, both in heaven and on earth, mercifully hear the pleading of your people and bestow your peace on our times. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி ஞாயிறு காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைய புனிதராக சென்ட் சவா, இன்றைய தீம் ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம்.
சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் கடவுளின் பேழை வைக்கப்பட்டிருந்த ஆண்டவரின் இல்லத்தில் சாமுவேல் படுத்திருந்தான். அப்பொழுது ஆண்டவர் வந்து நின்று சாமுவேல், சாமுவேல் என்று முன்புபோல் அழைத்தார். அதற்கு சாமுவேல், பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று மறுமொழி கூறினான். சாமுவேல் வளர்ந்தான். ஆண்டவர் அவனோடு இருந்தார். சாமுவேலது வார்த்தை எதையும் அவர் தரையில் விழவிடவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உமது திருவுளம் நிறைவேற்ற ஆண்டவரே இதோ வருகின்றேன். அழிவின் குழியிலிருந்து என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார். பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது.
இரண்டாம் வாசகம் ரோஸ்லைன் ஃப்ரம் டெக்சாஸ்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, உடல் பரத்தமைக்கு அல்ல, ஆண்டவருக்கே உரியது. ஆண்டவரை உயிர்த்தெழச் செய்த கடவுள் தம் வல்லமையால் நம்மையும் உயிர்த்தெழச் செய்வார். உங்கள் உடல்கள் கிறிஸ்துவின் உறுப்புகள் என்று தெரியாதா? ஆண்டவரோடு சேர்ந்திருப்பவர் அவருடன் உள்ளத்தால் ஒன்றித்திருக்கிறார். எனவே பரத்தமை விட்டு விலகுங்கள். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல. கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மெசியாவை, அதாவது அருள் பொழிவு பெற்றவரை கண்டோம். அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். யோவான் தம் சீடர் இருவருடன் நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Come and see. வந்து பாருங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, we have found the Messiah. மெசியாவை கண்டோம். Bonum diffusivum est sui. Goodness tends to spread. Saint Thomas Aquinas. நன்மைகள் எப்போதும் விரிவடையக்கூடியது. Saint Augustine, if you had not been called by God, what could you have done to turn back? நீ கடவுளால் அழைக்கப்படாமல் இருந்தால் நீ திருந்த என்ன செய்திருப்பாய்? கிறிஸ்துவை நாம் கண்டிராவிடில் கிறிஸ்துவை நம்மால் தேட முடியாது. கிறிஸ்து நம்மை முன்னரே அழைத்திராவிடில் கிறிஸ்துவை நம்மால் ஒரு காலும் கண்டடைய முடியாது. ஜெபம். God our Father, increase our faith in the reality of being your sons and daughters in Christ, and make us eager to share our knowledge of Christ with others. அப்பா தந்தையே இறைவா, உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம் பிள்ளைகளாகும் பெரும் பேற்றில் எங்களது நம்பிக்கையை உறுதிப்படுத்தியருளும். கிறிஸ்துவை அறிந்த ஞானத்தை பிறரோடு பகிர்ந்து வாழ வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உடலும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. Pour on us, O Lord, the spirit of your love, and in your kindness make those you have nourished by this one heavenly bread, one in mind and heart. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என் சிநேகமாயிரும். என் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை லட்சியம் எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
நாளை மட்டும் காலையில் 6:30 மணிக்கு திருப்பலி திங்கட்கிழமை. தந்தை, மகன், தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமேன். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.